பீகார் அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய முதல்நிலை தேர்வில் முறைகேடு நடைபெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. டிசம்பர் 13ஆம் தேதி நடந்த தேர்வை ரத்து செய்யக்கோரி போராடிய தேர்வர்கள் மீது காவல்துறை தடியடி நடத்தியதற்கு பல தரப்பில் எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டன. போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு தெரிவித்த பீகார் ஜன் சுராஜ் கட்சியின் தலைவர் பிரசாந்த் கிஷோர் 48 மணி நேரத்தில் பீகார் அரசு தேர்வுகளை ரத்து செய்ய கெடு விதித்தார். பீகார் அரசு செவி சாய்க்காத நிலையில் மறு தேர்வு நடத்தும் வரையில் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கப் போவதாக பிரசாந்த் கிஷோர் அறிவித்துள்ளார்.
அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திமுக, பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் இணைந்தனர். புதிதாக அதிமுகவில் இணைந்தவர்களுக்கு அதிமுக துண்டு அணிவித்து எடப்பாடி பழனிசாமி வரவேற்று வாழ்த்து தெரிவித்தார்.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 7வது முறையாக பட்ஜெட்டுக்கு முந்தைய ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றார். 2025-26ஆம் ஆண்டு மத்திய பட்ஜெட் தாக்கலுக்கு முன்பு 9 முறை ஆலோசனைக் கூட்டங்களை நடத்த மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் திட்டமிட்டிருந்தார். இந்நிலையில் டெல்லியில் நடைபெற்ற 7வது ஆலோசனைக் கூட்டத்தில் நிதித்துறை மற்றும் மூலதன சந்தை பங்குதாரர்கள், நிதித்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.